அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த நாளில் செய்யக்கூடிய கூடுதலான அமல்களை ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ரொம்ப இலகுவான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை இன்றைக்கு ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் வெறும் 5 முறை மட்டும் நீங்கள் இந்த திக்ரை ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ் அடுத்த வாரம் வரைக்கும் உங்களுக்கு தேவையான அனைத்திற்கும் போதுமானது. இந்த அமல் இந்த வாரத்தில் உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். கடன் பிரச்சனை இருக்காது, அவசர பண தேவை வராது, இன்னும் உங்களுடைய பணம் வீணாக செலவும் ஆகாது. அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்துக்கு அல்லாஹ் தஆலா ரிசுக்கை அதிகப்படுத்துவான், உங்களுடைய வருமானத்தை உயர்த்துவான், உங்களுடைய வியாபாரங்களில் லாபத்தை கொடுப்பான். அந்த அளவு ஒரு பரக்கத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி தான் ஒவ்வொரு ஜுமாவுடைய நாளையும் எந்த அளவு நம்ம சிறப்பாக மாற்றுறோமோ அந்த அளவுக்கு ஒரு வாரம் வரைக்கும் நமக்கு சிறப்பாக இருக்கும். எனவே சிறப்பாக இருக்கணும், எல்லாம் நல்ல முறையில் நடக்கணும், நமக்கு பரக்கத்தாகவும் இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம இந்த நாளை எப்பவும் போல் செலவிடாமல் அமல்களுக்கு கொஞ்சம் கூடுதலான நேரத்தை நம்ம ஒதுக்கிக்கிட்டு வந்தோம் அப்படின்னாலே போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அல்லாஹ்வும் ரசூலும் இந்த நாள் ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போது நம்ம இந்த நாளை அமல்களை கொண்டு மட்டும்தான் சிறப்பாக மாற்ற முடியும். நம்ம நல்ல ஆடைகளை உடுத்தி நல்ல உணவுகளை சாப்பிட்டா மட்டும் இந்த நாள் நமக்கு சிறப்பாக இருக்காது. அதனால் எப்போவுமே அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய அந்த நேரம் தான் நமக்கு மிக மிக சிறப்பான நேரம். அப்படி நினைக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்வை நீங்கள் நினைவு கூறுங்க. அல்லாஹ் தாலா அதற்கான பலனையும் உங்களுக்கு தருவான். இன்றைக்கு நம்ம ஓத வேண்டிய வார்த்தை என்ன அப்படின்னா, யா அல்லாஹு யா மாலிகு யா கனியோ. அல்லாஹுவே அரசனே தேவைகளற்றவனே. சுபஹானல்லாஹ். இந்த 3 திருநாமம் இருந்தால் போதும், இதனுடைய பலன் நமக்கு முழுமையாக கிடைச்சா போதும். இந்த வாரத்தில் நம்ம தான் அதிர்ஷ்டசாலி இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு இந்த வாரம் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் பெரிய அளவு பணத்தை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். ஏன்னா இதில் மாலிக் அரசனே அப்படின்னு அழைக்கக்கூடிய வார்த்தை இருக்குது, தேவைகளற்றவனே அப்படின்னு அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை இருக்குது. சுபஹானல்லாஹ். இந்த 2 தன்மைக்குரிய பலன் நமக்கு கிடைச்சாலே போதும். இந்த வாரத்தில் நமக்கு எந்த தேவையும் மிச்சம் இருக்காது, எந்த விதமான பணப்பிரச்சனையும் இருக்காது. அல்லாஹ் தஆலா நமக்கு ரிசுக்கை வாரி வாரி வழங்குவான், இன்னும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தருவான். ஏன்னா ரிசுக் அப்படிங்கிறது வெறும் பணத்தில் மட்டும் கிடையாது, எல்லா விஷயங்கள்லையுமே அல்லாஹ்வினுடைய ரிசுக் இருக்குது. அதில் அல்லாஹ் பரக்கத் செஞ்சுட்டான் அப்படின்னா நம்ம தான் முழுமையான அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும்.
எனவே இன்றைக்கு ஜுமாவுடைய தொழுகையை முடிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் அதே இடத்துல இருந்து நீங்கள் யார்கிட்டையும் பேசாமல் யா அல்லாஹு யா மாலிக்கு யா கனியு அப்படின்னு நீங்கள் வெறும் 5 முறை இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவையும் ஒப்படைங்க. உங்களுக்கு தேவையான ரிசுக்கையும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அது சந்தோஷமாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம். அது எப்படிப்பட்ட ரிசுக்கை நீங்கள் கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு அப்படியே கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான அமலை செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ணுறதுக்கோ அல்லது வீடியோ சம்மந்தப்பட்ட உங்களுடைய சந்தேகங்களை கேட்கறதுக்கோ இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ள வேண்டாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.